விஜய் வந்தனால seeman ஓட்டு போயிடும், விஜய் வந்ததுனால seeman ஓட்டு போயிடும், அப்படின்னாடா விஜய் சொல்றாரு, அப்படின்னாடா விஜய் கழட்டிட்டாரு அப்படின்னு நம்ம எல்லாரும் பார்க்குறோம், எல்லாம் பேசுகிறோம். அப்படி பார்க்குறப்ப எல்லாரும் இதுவே வந்து சீமான ஆட்டத்தை ஒழிக்கிறதுக்கு, நாம் தமிழரை ஓரம் கட்டுறதுக்கு தான் விஜய்ன்றப்ப அப்போ எதிர்த்து பேசிதான் ஆகணும் அரசியல் களத்தில். இவங்க இந்த கருத்தியலற்றவர்கள், கோமாளிகள், சினிமாக்காரர்கள், சினிமா மாயைன்றதுக்கு இதான அடையாளம். திமுக வரக்கூடாது, சவுக்கு சங்கர் போன்ற ஆட்கள், இல்லை விஜய் வரணும், புதுசாக வரணும்னு சொல்லிட்டு திமுக ஒழி அஜெண்டா. அடுத்த அஞ்சு வருஷம் எடப்பாடி என்ன கழட்டிடுவாரு? கிறிஸ்தவர்கள்னா இவங்க என்னன்னா இவங்க நிரந்தர கொத்தடிமை ஆக்கிட்டாங்க. கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களை வந்து நிரந்தர கொத்தடிமையாக்கி அவங்கள ஓட்டை மொத்தமாக வாங்குறாங்க. இந்து ஓட்டுன்றது அது பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது, அது பிரச்சனை இல்லை. அது பொதுவான அவங்களோட கோமாளித்தனம், அந்த அரசாங்கோட இயலாமை. இது வந்து இவங்களை மொத்தமாக ஏமாத்துறாங்க. அதுக்கான ஆதாரத்தை நான் சொல்கிறேன்.
சரி, இன்னொரு கேள்வி இருக்கு சார். என்னன்னா seeman அவர்கள் சொல்லியிருக்காரு, அதாவது வந்து கொள்கை அரசியலுக்கும் வந்து ரசிகர்கள் கூட்டத்துக்கும் தான் வந்து இப்போ வந்து மோதல் அப்படின்னு.
ம் ம் ம்
விஜயை நீங்க ஒரு பிரதான எதிரியா நாம் தமிழர் கட்சி கருதுவதற்கான காரணம் என்ன?
இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா எங்கே போனாலுமே வந்து எந்த ஒரு நேர்காணல், சின்ன நேர்காணல், பெரிய பேட்டி, தொலைக்காட்சி ஊடகங்கள்லாம் வந்து விஜய் வந்தனால seeman ஓட்டு போயிடும், விஜய் வந்ததுனால seeman ஓட்டு போயிடும், அப்படின்னாடா விஜய் சொல்கிறாரு, அப்படின்னாடா விஜய் கழட்டிட்டாரு அப்படின்னு நம்ம எல்லாரும் பார்க்குறோம், எல்லாம் பேசுகிறோம். அப்படி பார்க்குறப்ப எல்லாரும் இதுவே வந்து சீமான ஆட்டத்தை ஒழிக்கிறதுக்கு, நாம் தமிழரை ஓரம் கட்டுறதுக்கு தான் விஜய்ன்றப்ப அப்போ எதிர்த்து பேசி தான் ஆகணும் அரசியல் களத்தில். ஒரு கவுண்டர் கொடுத்து தான் ஆகணும், ஒரு எதிர் அரசியல் அப்படின்னு தான் பார்க்கணும். பெரிய வில்லன் அப்படிலாம் கிடையாது. ஒரு கருத்தியலற்ற, ஒரு புரிதலற்ற ஒரு சினிமா மாயையை வச்சு நம்ம வென்று ஏதாவது வித்தை காட்டலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை தானே இருக்குது. அதனால் அதை சுட்டி காட்டுறதுக்கு தான் அது. அதனால் எதிர்க்கு தான் அரசியல்னா எதிரி, எல்லாருமே எதிரி தானே கருத்தியல் ரீதியாக. உங்களுக்கு கருத்தியலே இல்லைன்றோம், நீங்கள் பயங்கரமான எதிரி, அவ்வளோதான்.
அதாவது வந்து ஏற்கனவே நீங்க முதல்வர் seeman சந்திப்பு அப்படின்றது ஒரு பேசு பொருளானது. சவுக்கு சங்கர் போன்றோர்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஜயை வீழ்த்துவதற்காக தான் சீமானுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டதுன்னு வீடியோக்கள் பல போட்டுட்டு இருக்காரு.
ம் ம்
அப்படி இருக்கும்போது seeman இதை செய்யும் போது ஆமா இது கன்ஃபார்ம் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு போக்காக தானே சார் பார்க்கப்படுது.
நவம்பர் ஒன்றாம் தேதியே அவர் விஜய் மாநாடு மொதல் மாநாடு போட்ட உடனே அடுத்த நாளே அண்ணன் எதிர்ப்பு தெரிவித்தார். இவர் பெரியார், ஈவே ராமசாமி எல்லாத்தையும் நாங்கள் பிடிச்சி இழுத்துட்டு வரோம். அவங்க கருத்தியலற்ற கூட்டம்னு சொல்கிறதுக்கான காரணம் வந்து இப்போ ஏதோ மதுரையில் போட போகிற மாநாட்டுக்கு பந்தக்கால் பிராமணர்களை கூட்டு வச்சு இதை தான் ஈவே ராமசாமி சொல்லி கொடுத்தாரா?
ஆமா,
இல்லை ஈவே ராமசாமி இது வந்து பார்க்க போகிறாரா?
இல்ல அவங்க கடவுள் மறுப்பு கொள்கை தவிர அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்திருக்காங்க.
கடவுள்னா இந்த பூஜை பண்ணுறது தான் கடவுளா?
அந்த இதுவை நாங்க ஏத்துக்கல அப்படின்னு சொல்றாங்க.
மூட நம்பிக்கை தான் கடவுளா? தேங்காய் வெத்தலையில் மேலே தேங்காய் வச்சுக்கிட்டு சுற்றி வந்தால் மழை நிற்கும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து பெரியார் ஈவ ராமசாமியோட கொள்கையா? அப்போது இவங்க இந்த கருத்தியலற்றவர்கள், கோமாளிகள், சினிமாக்காரர்கள், சினிமா மாயைன்றதுக்கு இதான அடையாளம். அதனால் விஜயை எதிர்க்கிறதும் கட்டாய அரசியல். ஏன்னா இது ஒரு பாமர இளைஞர்கள், அடுத்த தலைமுறையினரும் வந்து அந்த ஒரு மன வளர்ச்சி, மூல வளர்ச்சி ஒரு குறிப்பிட்ட அளவில் எல்லாருக்கும் அடுத்த கட்டம் அப்டேட் ஆகும்ல. அந்த அப்டேட் அப்டேஷன் இல்லாமல், ஒரு புதுப்பித்தல் இல்லாமல் நம்ம ரசிகர் நம்ம விஜய் வந்து எல்லாம் செய்வார்னு அப்படியே ஒரு மன மன வளர்ச்சி குன்றியவர்களாக ஒரு சமுதாயத்தை மாற்றி மாற்றிடக்கூடாது. அதுக்காக அவங்களை எதிர்க்கிறது சரிதான்.
உங்களுக்கு திராவிடத்தை ஒழிக்கணும் அப்படின்னா பிரதான எதிரின்னு பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள் ரெண்டு இருக்கு, அதிமுக திமுக. அப்ப அதை விட நீங்க விஜயை ஒழித்திட்டீங்க அப்படின்னா திராவிடம் வந்து முற்றிலும் ஒழிஞ்சிடும் நம்புறீங்களா?
அதிமுக திமுக கூட பார்த்தீங்கன்னா பிழைப்புவாத கட்சி, பணக்கார கட்சி, கோடீஸ்வரன், திருடன், பல லட்சம் பல கோடி, காங்கிரஸ் கூட்டணி, பாஜக கூட்டணி, மான மானமே இல்லாமல் எல்லா பக்கமும் போவாங்க இவங்க ரெண்டு பேரும். சரியா? திராவிடம்ன்ற பேரில் அந்த திராவிட இயக்கங்கள், நம்ம சுந்தரவழி அக்கா, இந்த மாதிரி கி வீரமணி, இவங்க தான் உட்காந்து எப்போயோ ஒட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு தருவாங்க. வந்து எவனும் கொள்கை பேச மாட்டானே. கொள்கைன்னு இருந்தால் தானே திராவிடம்ன்ற பேரை என்றைக்காவது பயன்படுத்துவானுங்க, தமிழரை ஏமாத்துறதுக்காக பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து முளைச்சி ஒன்றுமே இல்லை, வெறும் சினிமா மாயையில் வந்துட்டு ஈவ ராமசாமி தான் எங்கள் வழிகாட்டி பெரியார் அப்படின்னு சொல்லணும்னா அப்போ எவ்வளோ திமிரு உங்களுக்கு? ஏன்னா தமிழர் அரசியல், தமிழர் வரலாறுன்னு பார்க்குறப்ப தமிழர் அல்லாதோர், குறிப்பாக இந்த தெலுங்கின மக்களில் இந்த அரசியல் பிழைத்தோர் எல்லாரையும் சொல்ல வரல, அவங்களாம் வந்து இவ்வளோ சேட்டைகள் பண்ணி ஈழப்போர், அதுக்கு முன்னாடி நம்ம பிரச்சனைகள் எல்லாம் எதுக்குமே வரலாற்று ரீதியாக தீர்வு கொடுக்கல. நம்மளுக்குள்ளே பல குழப்பங்களை உண்டாக்கி சண்டையை தான் உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுலேருந்து மீண்டு எழணும், அந்த அடிமைத்தளத்துலேருந்து மீண்டு எழணும்னு நம்ம இப்போ தான் ராமசாமி அப்படி ஒரு முறுக்கு முறுக்கி எரிஞ்சிச்சு கீர் போட்டு வரப்ப இது சேட்டை தானே. இந்த ஆளுக்கு திரும்ப வந்தோடனே நம்ம ராமசாமி தான் வளர்ப்போம். உனக்கு என்ன தெரியும் இவ ராமசாமியை பற்றியே ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பேசுவியா நீ விஜய் மாநாட்டில்? இப்போ நடத்த போகிற மதுரை மாநாட்டில் ஒரு கால் மணி நேரம், ரொம்ப அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேணாம், ஒரு கால் மணி நேரம் விஜய் வந்து ஈவ ராமசாமி நாயக்கர் அவரோட வரலாறு என்ன, அவர் எப்போ பிறந்தார், அவர் கர்நாடகாவா ஆந்திராவா, அவர் தாய்மொழி என்ன, அவர் என்னென்ன செஞ்சார், அவர் என்ன தொழில் பண்ணார், வாலிப வயசில் எப்படி சேட்டை பண்ணார், எதுக்கு காசிக்கு போனார், பொண்டாட்டிக்கிட்ட என்னென்ன பேசினார், ம் அவர் தொண்டர்கள்கிட்ட என்னென்ன பேசினார், இதெல்லாம் விஜயால் ஒரு கால் மணி நேரம் பேச முடியுமா? பேசிட்டு நீ வந்து வா, சண்டைக்கு வா பார்ப்போம். அதனால் கருத்தியல் அற்றவர்கள், அதனால் அவங்களோட கருத்தியல் கருத்தியல் இருக்கிறவங்களே நம்ம சண்டை போடுறோம். இந்த திராவிட இயக்கம் எல்லாத்தையும் கருத்தியல் ரீதியாக கேட்குறப்ப அவங்கக்கிட்ட பதில் இல்லை. இந்த கூட்டம் பண்ணி கூட்டம் மாதிரி சினிமா கூட்டம் வருது, பார்ப்போம், எதிர்த்து அடிப்போம்.
இன்னொன்னு சார், இந்த நான்கரை ஆண்டு கால அந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா நிறைய எதிர்ப்புகள் இருக்கு. ஆன்டி இன்கம்சி வந்து அதிகமா இருக்கு இந்த ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில.
ம் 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 திமுக ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அந்த ஓட்டுகள் வந்து பிரியும் போது seeman அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் அப்படின்னு பிரியும் போது நீங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அது மொத்தமா ஏடிஎம்கே கூட்டணிக்கு போயிடாதான்னு ஒரு சில கேள்விகள் கேட்கிறாங்கல்ல விமர்சகர்கள், இதை எப்படி பாக்குறீங்க?
ம் இது வந்து எவ்வளோ நாள் நம்ம இப்படி எவ்வளோ நாள் நம்ம இப்படி சிந்திச்சுட்டே இருக்கிறது? ஜெயலலிதா இருக்கிறப்ப ஜெயலலிதாவோட கொடுங்கோல் ஆட்சி, அதனால் திமுக வரணும், திமுக முடிஞ்சோடனே பரவாயில்ல ஜெயலலிதாவே பரவாயில்ல ஜெயலலிதா வரணும், இப்படி எவ்வளோ நாள் தான் சிந்திப்பீங்க? எத்தனை வருஷம்? உங்களுக்கு குழந்தை, அந்த குழந்தைக்கு குழந்தை, இப்படியே வண்டி ஓடிட்டு இருந்தால் என்னைக்கு தான் மாற்றங்க வரும்?
ஒரு புது பிளாட்ஃபார்ம் ஒன்று உருவாகணும், வரணும்ல. நீங்கள் இதே மாதிரி இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டிங்கன்னா திமுக வந்துடும்ல, இல்லை ஏடிஎம்கே வந்துடும்ல. இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா இப்போ எல்லாரும் கண்ணை மூடிட்டு எடப்பாடி ஆதரிக்கணும், திமுக வரக்கூடாது, சவுக்கு சங்கர் போன்ற ஆட்கள், இல்லை விஜய் வரணும், புதுசாக வரணும்னு சொல்லிட்டு திமுக ஒழி அஜெண்டா. அடுத்த அஞ்சு வருஷம் எடப்பாடி என்ன கழட்டிடுவார்? நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புக்கெல்லாம் படிக்கிற பழக்கம் இல்லை, ஏதோ சொன்னார், நிறைய வித்தகள்லாம் சொன்னார் எடப்பாடி. அதனால் மாற்றம் வந்துடும், பெரிய புரட்சி நடந்துடும் அப்படின்னா பரவாயில்ல. நீ ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன், இப்படி தான் ஒரு வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வருவோம். நீங்கள் அரசு திட்டங்கள்லாம் இப்போ வீடு தேடி திட்டங்கள்னு கொண்டு வராங்க, போய் வாங்கியிருக்கீங்களா? முதியோர் பென்ஷனுக்கு அலைஞ்சிருக்கிறீங்களா யாரோ தாத்தா பாட்டிக்கு? இல்லை ஏதாவது ஒரு இலவசமாக கொடுக்குறாங்க, இல்லை முது கால் இல்லாதவங்களுக்கு அந்த கால் மாற்று கால், செயற்கை கால், இந்த மாதிரி பொருள்லாம் போய் வாங்கியிருக்கிறீங்களா?
இல்ல
போனீங்கன்னா உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். விதவை பென்ஷனு, தாசில்தார் ஆஃபீஸ் போ, இது போய் இங்கே கையெழுத்து வாங்கிட்டு வா, இது போ, வீட்டுக்கு ஆள் வருவாங்க, இல்லை இவருக்கு இவ்வளோ லஞ்சம் கொடுக்கணும், இல்லை இந்த மாதிரி கொடி நாள்னு சொல்லிட்டு லஞ்சம் வாங்குவானுங்க. ரண வேதனை அதெல்லாம் ரொம்ப கொடுமை. எதுவுமே ஒன் டோர் ஒரு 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 இடத்துல போனால் காரியம் சாதிக்க முடியும்லாம் கிடையவே கிடையாது. வயசான காலத்தில் அலைய விடுவானுங்க பெண்கள் எல்லாருமே. அந்த அரசின் திட்டங்களை நம்ம நேரடியாக அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப கொடுமைப்படுவோம். இப்போ இந்த முகாம் போட்டு கூட எத்தனை பேர் பயனடைஞ்சாங்க சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. சும்மா பேருக்கு எல்லாம் போட்டு விளம்பரம் பண்ணி மக்களை கொடுமைப்படுது. இது எடப்பாடி வந்தாலும் இதே தான் இருக்கும், மாற்றமே வராது. இதில் ஒரு எளிமைத்தனம், மக்களுக்கு விழிப்படைய வைக்கிறது, எல்லா திட்டங்களும் மக்களை போய் சென்றடைகிறது. அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா ஒருத்தருக்கு அவருக்கு இந்த சலுகைகள் இருக்குது. அவரே போயிட்டு மருத்துவமனைக்கு போனால், இல்லை வட்டாட்சியர் அலுவலகம் போனால், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போனால் ரெண்டு நாளில் இந்த வேலை முடிஞ்சிடும். இல்லை ஒரு நாளில் போனால் அப்ளை பண்ணலாம், எல்லாம் டிஜிட்டல் ஆயிடுச்சுன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம்.
சார், இன்னைக்கு நீங்க அந்த கோமாளி விஜய்ன்னு சொல்லக்கூடிய அவர் தான் இன்னைக்கு மை டிவிக்கேன்னு ஒரு ஆப் வந்து தொடங்கியிருக்காங்க.
ம் ம்
அதுல என்னன்னா, அதுல வந்து இப்ப ஒரு மாவட்டத்துல இந்த பிரச்சனைனா அந்த மாவட்ட செயலாளர்கள் அதுல இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா விஜயே நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய வகையில அந்த ஆப் அமைஞ்சிருக்கு. அப்போ இதெல்லாம் அந்த கோமாளித்தனம் சொல்லக்கூடிய அவரு இந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனைக்காக களத்துல இறங்கும் போது அவரே நீங்க எதிரிகள் அப்படின்னு சொல்லும் போது எப்படி சார்? எனக்கு புரியல.
என்ன மாதிரி தீர்வு கொடுப்பாரு அவர்? என்ன வரைக்கும் ஏதாவது தீர்வு சொல்லியிருக்கிறாரா?
இல்ல, இனிமேல் ஆரம்பிச்சிருக்காங்கல்ல
இல்லை இல்லை, ஆப்பை விடுங்க. ஆப்பை வந்து அவங்க கட்சியில் என்ன பேசுவாங்க? டிவிக்கே டிவிக்கேன்னு கத்துவாங்களா? ஆப்பில் வாய்ஸ் ஆன் பண்ணி இல்லை ஏதாவது மெசேஜ் அனுப்பணும்னா புஷி ஆனந்தை பற்றி பெருமை புகழ் போகிறோம். அதெல்லாம் நம்மளுக்கு அவங்க நல்லது செஞ்சால் சரி. விஜய் என்ன ஆலோசனை கொடுப்பாரு, என்ன தீர்வு கொடுப்பாரு? ஐயா இங்கே வந்து ஒரு கௌரவ கொலை பண்ணிட்டாங்க, ஒரு பெண்ணு, அவங்க அப்பாவே கொலை பண்ணிட்டாரு, அவங்க அண்ணன் கொலை பண்ணிட்டாரு, சாதிய பிரச்சனை இல்லை அப்படின்னு செய்தியை போடுறாங்க. இதுக்கு போராட்டம் பண்ணலான்றப்ப விஜய் என்ன ஆலோசனை கொடுப்பாரு? என்ன ஆலோசனை கொடுப்பாரு?
சார், அட்லீஸ்ட் அந்த பிரச்சனைக்காக போராடலாம்.
போராடலாம், இதெல்லாமே கட்சி பண்ணிட்டு தான் சொல்லுவார்.
ஆஹ்
வேறு ஏதாவது ஆலோசனைகள் எதாவது பண்ணலாம், நம்ம கட்சியில் வந்து பொறுப்பு அந்த சமுதாயத்தில் இருக்க மக்களை என்னென்ன பண்ணணும், ஓரம் கட்டப்பட்ட சமுதாயத்துக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத ஏதாவது பேச தெரியுமா அவருக்கு? இப்போ பொது தொகுதியில் நம்ம வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு அண்ணன் தான் வந்து அதிக எண்ணிக்கையில் கொடுக்க ஆரம்பித்தார் வே வேட்பாளர் எல்லாம் கணக்கு. இது ஒரு கொடுப்பாரா? இப்போ நம்ம சொன்னதுக்காக யோசிப்பான், யோசிக்கலாம், கொடுக்கலாம். நான் சொல்கிறேன் அதிக எண்ணிக்கையில். எல்லாம் திராவிட கட்சிகள் இவ்வளோ பேசினவங்களும் எதுவும் பண்ணதில்லை. அப்போ இதெல்லாம் வந்து அவர் விஜய் பேசட்டுமே, சும்மா வந்து பத்து நிமிஷம் எழுதி கொடுத்ததை இல்லை ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் தாண்டி எதுவும் பண்ணாதவரை நீங்கள் எப்படி அவர்கிட்ட எதிர்பார்க்குறீங்க?
இல்ல, இன்னொரு விஷயம் அந்த டிவி கே சார்பா என்ன கேட்கப்படுதுன்னா, விஜய் கொள்ளை அடிச்சாரா, இல்ல வந்து ஊழல் பண்ணாரா, ஆட்சிக்கு வந்து எத்தனை ஏமாற்றமான தன்னுடைய ஆட்சியை வந்து வெளிப்படுத்தினாரா, எதற்காக நீங்க வந்து விமர்சனம் பண்றீங்க, இதை கொள்ளையடித்தவர்களை விட்டு விட்டு நாங்க தான் எதிரின்னு எதுக்காக பேசுறீங்கன்னு ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கிறாங்க.
இப்போ ஒரு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறோம், ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா விஷன் மிஷன் வாங்க.
இதை எப்படி பாக்குறீங்க? ம்
விஷன்னா நம்ம தொலைநோக்கு திட்டம், மிஷன்னா அதை நோக்கி செல்றது. அப்போ கேட்பாங்க, நம்ம ஒரு தொண்டு நிறுவனம் பதிவு பண்ணுறோம், ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறோம், ஒரு மருத்துவமனை ஆரம்பிக்கிறோம்னா பதிவு செய்கிறப்ப உன்னோட விஷன் என்ன, மிஷன் என்னன்னு. அவருக்கு என்ன விஷன், என்ன மிஷன், அவரோட கோல் என்ன, லட்சியம் என்ன? இப்போ இலக்கு ஒன்று தான், இனத்தின் விடுதலை, தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பு, தமிழருக்கான வாழ்வாதாரம், இது விவசாயத்தை அரசு தொழில் அப்படின்றது நம்மளுக்கு எங்களுக்கான கோல். நிறைய லட்சியங்கள் வந்து நிறையா இருக்குது. இதெல்லாம் சேர்த்து இலக்கு ஒன்று தான் இனத்தின் விடுதலைன்னு பேசுகிறோம். அவரோட விஷன் என்ன, அவரோட மிஷன் என்ன, அவரோட கோல்ஸ் என்ன, புரியுதா? அதிகாரத்துக்கு வரணும். நம்மளுக்கு அந்த சினிமா மாய இருக்குது, பக்த கோடிகள் வந்து இருக்கிறாங்க, ரசிகர்கள் இருக்கிறாங்க. இவங்களை வச்சு வந்தால் நம்ம ஏதாவது நல்லது செஞ்சால் செய்யலாம், இல்லை ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இப்போ அப்படியே போயிடலாம், ஊரை ஏமாற்றிட்டு போயிடலாம். நம்மளும் திருட தானே செய்வோம். எம்டி வேக்யூம் ஸ்பேஸ் என்ன பண்ணும்? வெற்றிடம் என்ன பண்ணும்? ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அது ஏதோ செய்யும். வெற்றிடம் என்ன பண்ணும்? வேறு எது வந்து சாக்கடை வந்து அடைச்சாலும் சரி, இல்லை கெட்ட காற்று வந்து அடைச்சாலும் சரி, நிரம்பிடும். அதனால் அவங்க நல்லது செய்வாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஒரு கொள்கையோட கோட்பாட்டோட உங்களோட தெளிவை நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா ஓ இதில் நல்லது நடக்கும்பா. குறைகள் இருக்கலாம், எல்லாருக்கிட்டையும் குறைகள் இருக்கும், இருக்கலாம். எதுவுமே இல்லாமல் நீங்கள் என்ன படம் ஓட்டுறீங்க? ஆனால் நீங்கள் வரப்போகிற எதிர்பார்ப்போட seeman என்ன பேசினாரு, நம்மளும் எதிர்பார்த்தோம், ஒரு தமிழன் வரான், ஏதோ ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு பார்த்தா அப்படியே பதறாவே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது.
சார், அந்த ஏதோ ஒரு விஷயம் சொல்லிருந்தீங்க.
இந்த கன்னியாஸ்திரிகள் சத்தீஸ்கர் மாநிலத்தில்
ஆ, எந்த சத்தீஸ்கர் இரண்டு பேரா சார்?
ரெண்டு கன்னியாஸ்திரிகள், கேரளாவை சேர்ந்த கன்னியாஸ்திரிகள்.
இந்த சத்தீஸ்கர் மாநிலத்துல வந்து அந்த இரண்டு கன்னியாஸ்திரிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதற்கு வந்து தமிழ்நாட்டுல உள்ள முதல்வர்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா வந்து இதே நீங்க செம்மணி போராட்டம்லாம் பண்ணீங்க, அந்த மக்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும்னா, அப்பெல்லாம் வந்து நம்மளுடைய முதல்வர் வந்து எந்த ஒரு ஆதரவும் தெரிவிக்கல. இது எப்படி பாக்குறீங்க நீங்க? எந்த விதத்துல அந்த ஆதரவும், எந்த விதத்துல அமைதியும் அவங்க எதை வச்சு அந்த மாதிரி அவங்க நிலை எடுக்கிறாங்க
நீங்கள் செம்மணின்றது கூட வந்து அது ஈழம், இலங்கை, வேற நாடுன்னு சொல்லி இவங்க ஊரை ஏமாற்றலாம். இந்த திராவிடம் அப்படி தானே நம்மளுக்கு எதிராக பண்ணணும். அதுக்கு தான் வந்து தமிழர் அல்லாத ஆளக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ கன்னியாஸ்திரின்னு எடுத்துப்போம், ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த கேரளா,
சார்? அப்ப கூட சத்தீஸ்கர்ல தானே சார் நடந்தது.
அது இந்தியாங்க.
அப்ப நம்ம கிடையாதுல்ல அவங்க.
நான் நாங்களாம் பாரத் நாங்களாம் பாரத் மாதாவின் புதல்வருங்க, நாங்களாம் இந்தியர்களுங்க அப்படின்னு வாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இரண்டு கிறிஸ்துவ பெண்மணிகள், கன்னியாஸ்திரிகள், கத்தோலிக்க கிறிஸ்துவர்கள், மலையாளிகள், அவங்க வந்து அங்கே வந்து கைது செய்ய பொய் வழக்கு போட்டு மதம் பரப்புறாங்கன்னு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கேரளாவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு அஞ்சு ஏழு பேர் இருந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியே வந்து பதாகை பிடிச்சி போராடுறாங்க. கேரள முதலமைச்சர் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டாரு. கண்டனம் தெரிவித்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். கேரள அமைச்சர்கள் வந்து அந்த கன்னியாஸ்திரிகளோட வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. மலையாளி விவரமானவங்க இந்த கன்னியாஸ்திரியை வந்து சத்தீஸ்கர் அரசு நினைச்சாலும் இந்திய அரசு நினைச்சாலும் இது பன்னாட்டு பிரச்சனையாக்கி அவங்கள எப்படியாவது மீட்டு எடுத்துருவாங்க. நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்த கொஞ்ச நாள்லேயே வந்து இங்கே ஆர்எஸ்எஸ் கொட்டம் ஆடுதுன்னு சொல்லிட்டு திருநெல்வேலி கன்னியாகுமரி பக்கம் போ போராடின ஜார்ஜ் பொன்னையான்ற ஒரு கிறிஸ்துவ அருட்பணியாளர், அவர் வந்து சேகர் பாபுவையும் இன்னொரு எம்எல்ஏயும் திட்டிட்டாரு சொல்லிட்டு அவரை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி அவர் மன்னிப்பும் கேட்டார். கேட்டவரை விரட்டி விரட்டி பைபாஸில் கைது பண்ணது யாரு? கிறிஸ்துவ அருட்தந்தை ஜார்ஜ் பொன்னையாவை விரட்டி விரட்டி கைது பண்ணது இந்த திராவிட கோழை மாடல். சரியா? நீ சத்தீஸ்கருக்காக அழுவுற ரெண்டு கன்னியாஸ்திரி மலையாளி பார்த்துப்பான் அவங்கள. ரெண்டாவது, லாவண்யா கொலை வழக்குன்னு ஒன்று வந்து மெக்கேல்பட்டி ஒரு பள்ளிக்கூடத்தில் தற்கொலை தற்கொலை லாவண்யா வந்து ஒரு பள்ளிக்கூட பதினொன்றாம் வகுப்போ பன்னெண்டாம் வகுப்பு மாணவி வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அப்போ அந்த பள்ளி நிர்வாகத்தில் நிர்வாகம் எல்லாருமே சேர்ந்து அதை தற்கொலை பண்ண தூண்டுவாங்களா? அந்த பொண்ணோட தனி மனித சூழ்நிலை தெரியாது, இன்ன வரைக்கும் அது என்ன காரணம்னு கண்டறியலன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப அந்த நிர்வாகத்தில் இருந்த வயது முதிர்ந்த கன்னியாஸ்திரிகளை கைது பண்ணது யாரு? வழக்கு தொடு வழக்கு தொடுந்து உண்மை வெளியே வந்துச்சுன்னா அவங்கள வந்து சிறையில் இட வேணான்னு சொல்லலை. அப்போ அந்த கன்னியாஸ்திரியை கைது பண்ணது யார்? இப்போ சமீபமாக ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு க குழந்தை கழிவறையில் விழுந்து ஒரு கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்தில் செத்து போச்சு.
ஆமா
அப்பயும் வந்து நீ அந்த மாநகராட்சியோ இல்லை அந்த கழிவறையோ சானிடைசர் ஆஃபீஸரோ இல்லை எஜுகேஷன் ஆஃபீஸரோ அனுமதி கொடுத்தவங்க லைசன்ஸ் கொடுத்தவங்களாம் கைது பண்ணல. அந்த கல்வி அந்த பள்ளிக்கூட நிர்வாகி கன்னியாஸ்திரி எல்கேஜி யூகேஜி டீச்சரை தான் அரெஸ்ட் பண்ண. அவங்களாம் யார்? கன்னியாஸ்திரி இல்லையா? கிறிஸ்துவர்கள் இல்லையா? சிறுபான்மை மத சிறுபான்மையர் இல்லையா? என்னடா வெளிவேஷம் சத்தீஸ்கரில் இருக்குது. சரி, இன்றைக்கி வந்து சத்தீஸ்கரில் இருக்கிற ரெண்டு கன்னியாஸ்திரிகளுக்காக அந்த மாநிலத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மத சார்பற்ற மதமே இல்லாத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியே நின்று கத்துறான், போராடுறான். ஸ்டான் சாமியை ஜெயிலில் போட்டாங்களே, என்ஐஏல அரெஸ்ட் பண்ணி உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் என்ன பிடிங்கிட்டு இருந்தாங்க? தமிழ்நாட்டை சேர்ந்த திருச்சியை சேர்ந்த ஒரு தமிழர் ஜார்க்கண்டில் மலைவாழ் மக்களுக்காக ஒரு கிறிஸ்துவர் அங்கே போராடி என்ஐஏ சட்டத்தின் மூலமாக மோடியோட கொடுங்கோல் ஆட்சியில் அவர் தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. எண்பத்தி ரெண்டு வயசு முதியவர். அப்போ உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த எத்தனை பேர் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உறுப்பினர் மாதிரி வந்து நாடாளுமன்றத்தில் கத்துனா வெளியே வந்து நின்று போராடினா? எட்டு பேராக இருந்தாலும் அவன் கத்துறான்ல, அவன் மலையாளி மக்களுக்காக கத்துறான்ல, சிஸ்டருக்காக கன்னியாஸ்திரிக்காக கத்துறான்ல, ஸ்டான் சாமிக்கு ஏன் நீ கத்தலை?
ஆமா
ஏன் கத்தலை? அப்போ இந்த திராவிட திருடர்கள், ஏமாற்றுவாளிகள், இதை கூட இப்போ நீங்கள் எல்லாரும் வச்சுக்கிட்டு ஸ்டேட்டஸ் வச்சு ஸ்டாலின் அறிக்கை விட்டார் அறிக்கை விட்டாருன்னா ஸ்டான் சாமிக்கு என்னடா பண்ணீங்க உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்? அவர் எத்தனை நாள் ஜெயிலில் இருந்தார், அவருக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுக்க முடியாமல் கொலை செஞ்சுட்டாங்க. அப்போ அதுக்கு எதிர்த்து எதிர்த்து கண்டனம் நாடாளுமன்றத்தை ஏதாவது பேசியிருக்காங்களா? கனிமொழி பேசியிருக்காங்களா? ஆ ராசா பேசியிருக்கிறாரா? இல்லை அந்த இன்னொருத்தர் காமராஜர் ஏசியில் இருந்தாருன்னு சொன்னார் கோமாளி, திருச்சி சிவா பேசியிருக்கிறாரா? இல்லை வேறு எவனாவது பேசியிருக்காங்களா? அதனால் திமுகன்றது திருட்டு கட்சி, திருடர் கட்சி. என்றைக்குமே வந்து அது கிறிஸ்தவர்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ திருமாவளவன் போல் ஒட்டுண்ணி கூடவே இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ அது ஒரு பயனும் தராது. இவங்களை ஏமாற்றி ஏச்சி தான் பிழைக்குன்றது இதுக்கான சரியான ஆதாரம் இதுதான்.
இல்ல, மதத்தை வைத்து திமுக ஆட்சி செய்து அப்படின்றத உறுதிப்படுத்துறீங்க
ஆமாம், சத்தீஸ்கர் மலையாள சிஸ்டருங்களுக்கு அறிக்கை விட்ட சிறப்பு. சரி, அது கண்டனம் தெரிவிக்கணும், தெரிவிச்சுட்ட. ஸ்டான் சாமிக்கு என்ன பண்ண நீ? என்ன பண்ண? ஒன்றுமே பண்ணலையே. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அருட்பணியாளர்கள் ஜார்ஜ் பொன்னையாவை எதுக்கு விரட்டி விரட்டி கைது பண்ண? வெறும் மேடையில் தானே பேசினார், ஏதாவது கலவரம் வந்துருச்சா? ஒரு மண்ணும் இல்லையே. அன்றைக்கி ராத்திரியே அவர் மன்னிப்பு கேட்டார், ஊடகத்தில் போட்டார். அவர் பைப்பா காரில் போகிறப்ப பைபாஸில் விரட்டி பிடிச்சாங்க அவரை. அந்த லெவலுக்கு அவர் இப்போ டெரரிஸ்டாக இருந்தாலும். ஆனால் அந்த உடனே தீர்வு கிடைக்கணும்னா அந்த மினிஸ்டரை கைது பண்ணு, அந்த லைசன்ஸ் கொடுத்தவனை கைது பண்ணு, எஜுகேஷன் ஆஃபீஸரை கைது பண்ணு, சானிட்டரி ஆஃபீஸரை கைது பண்ணு, அங்கே என்ன நடக்குது அதை பார்க்காம எடுத்தோன்னே அந்த க கல்லூரி அந்த க பள்ளி நிறுவனங்களோட கன்னியாஸ்திரிகள் அந்த மேலாளர்களை தானே கைது பண்ணுற, கிறிஸ்தவர்களை தானே கைது பண்ணுற. அப்போ போச்சு உங்கள் சிறுபான்மை பொங்கல் எங்கே போச்சு? அதனால்
சார். இதே மாதிரி இப்போ இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல கூட திமுகவின் இதுல வந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணல இந்துக்களுக்கோ சரி.
ம்
அதே மாதிரி இஸ்லாமியருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த வக்பு சட்டம் கூட பார்த்திருப்பீங்க, அந்த சட்டசபை வாசல்ல வந்து போராடினாங்க, அதோட அதை அப்படியே ஊத்தி மூடிறாங்க. இப்படி அந்தந்த மதத்துக்குமே இதே மாதிரி தானே அலட்சிய போக்குல இருக்காங்க.
ஆமாம், அதான் உண்மை. கிறிஸ்தவர்கள்னா இவங்க என்னென்னா இவங்க நிரந்தர கொத்தடிமை ஆக்கிட்டாங்க. கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமியர்களை வந்து நிரந்தர கொத்தடிமையாக்கி அவங்கள ஓட்டை மொத்தமாக வாங்குறாங்க. இந்து ஓட்டுன்றது அது பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது, அது பிரச்சனை இல்லை, அது எல்லாருக்குமே பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. அது பொதுவான அவங்களோட கோமாளித்தனம், அந்த அரசாங்கோட இயலாமை. இது வந்து இவங்களை மொத்தமாக ஏமாத்துறாங்க. அதுக்கான ஆதாரத்தை நான் சொல்கிறேன். இஸ்லாமியர்களுக்காக இவங்க இது வரைக்கும் என்ன செஞ்சாங்க, கிறிஸ்தவர்களுக்காக இவங்க என்ன செஞ்சாங்க. இப்போ சத்தீஸ்கரில் இருக்க ரெண்டு மலையாள கன்னியர் கன்னியர்களுக்காக உன்னால் குரல் கொடுக்க முடியுது. இங்கே தமிழ்நாட்டில் உள்ளவன் எவ்வளோ பிரச்சனை அனுபவிக்கிறான், நீனே கைது பண்ணியிருக்கிற, இதுக்கு என்ன பதில்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? அதனால் இவங்க ஏமாத்துறவங்க. திராவிடம்ன்றது போலி, என்றைக்குமே ஏமாற்றுவானுங்க, நம்மளை திருடி பிழைக்க வந்தவங்க தமிழர்கள்ன்றதை எல்லா கிறிஸ்தவர்களும் தமிழ் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் புரிஞ்சுக்கணும்.
நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி நன்றி.